ගරු අඩිකලනාථන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 7ක කාලයක් ලැබෙනවා.
நன்றி அம்மையார் அவர்களே. இன்றைய தினம் எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்கள், கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் வடக்கு கிழக்கு மலையகம் வாழ் இலங்கை தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மனித உரிமை பிரச்சனைகள் சம்பந்தமாக உரையாற்றுவதிலே மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலத்திலே இந்த விடயத்தை கொண்டு வந்ததற்கும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே மனித உரிமை மீறல்கள், மனித உரிமை சம்பந்தமாக பேசுவதாக இருந்தால் முதலாவது மன்னார் காற்றலை சம்பந்தமாக சொல்ல வேண்டும். மக்கள் அதை விரும்பாத நேரத்திலே அதை திணிப்பது என்பது மனித உரிமை மீறல். அந்த வகையிலே 20 நாட்களாக இப்பொழுது போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே வடக்கு கிழக்கு மலையகத்தை பொறுத்தமட்டிலே, ஏன் இலங்கையை பொறுத்தமட்டிலே இந்த மனித உரிமை மீறல் என்பது மனித சமூகத்திற்கு ஒரு சவாலான, மனித சமூகம் அச்சமுற்று செயற்படுகின்ற காலத்திலே வாழுகின்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. இன்றைக்கு பரவலாக இந்த செம்மணி புதைகுழி போன்றது மன்னாரிலே புதைகுழி இருந்திருக்கிறது, முல்லைத்தீவிலே புதைகுழிகள் இருந்திருக்கிறது. ஏன் மனித உரிமை சம்பந்தமான குரல்கள் எழுப்புகின்றவர்கள் மீது அதை அடக்குமுறைக்கான செயற்பாடுகளை செய்கின்ற அந்த நிலைமை இந்த நாட்டிலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சூழலில் எங்களுடைய தேசத்திலே இன்றைக்கும் எங்களுடைய மக்கள் அன்றாடம் ஏதோ ஒரு பிரச்சனையை தாங்கள் விரும்புகின்ற அந்த விடயத்தை கவனத்தில் எடுக்காத நிலையை இன்றைக்கும் எதிர்நோக்குகின்ற விடயங்களாக பல விடயங்களை நாங்கள் எடுத்துச் சொல்லலாம். இன்றைக்கு எங்களுடைய இந்த போராட்ட காலத்தில் மனித உரிமை மீறல் சம்பந்தமாக சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற அந்த கொள்கையோடு இன்றைக்கும் நாங்கள் சொல்லி வருகிறோம். அந்த வகையிலே புதிய அரசாங்கம் இன்றைக்கு ஒரு வருடங்கள் பெரிய அளவிலே சாதிக்க முடியாவிட்டாலும் இந்த இனப்பிரச்சினை சார்ந்த விடயங்களை இந்த அரசாங்கம் கவனத்தில் எடுத்து அதை தீர்ப்பதற்கான வழிகளை கையாள வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது.
அந்த வகையிலே அது பயங்கரவாத தடை சட்டமாக இருக்கலாம், புதிய அரசியல் சாசன விடயங்களாக இருக்கலாம், அல்லது சிறையிலே இன்றைக்கும் வருஷக்கணக்கிலே வாடிக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய அரசியல் கைதிகளாக இருக்கலாம். எங்களுடைய பிரதேசத்திலே பத்திரிகையாளர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
இன்றைக்கும் அந்த மனித உரிமை சார்ந்த விடயங்களை ஐநா சபைக்கு கொண்டு சேர்க்கின்ற வகையிலே எங்களுடைய போராட்டம், எங்களுடைய மக்களுடைய தியாகம், எங்களுடைய இளைஞர் யுவதிகளுடைய தியாகம் இன்றைக்கு ஐநா சபையை தட்டியிருக்கிறது என்றால் அது உண்மையிலே அந்த உண்மையான தியாகத்தின் அடிப்படையிலே தான் இருந்தது. அது நீங்களும் அந்த தியாகத்தை செய்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த விடயங்களை உண்மையிலே கௌரவ ஸ்ரீதரன் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த மனித உரிமை சம்பந்தமான மனித உரிமை மீறல்கள் அடங்கிய எங்களுடைய தேசத்திலே அதுதான் இன்றைக்கு முன்னுக்கு நிற்கின்ற ஒரு விடயமாக இன்றைக்கு அபிவிருத்தியை பேசுகின்ற அந்த நிலை இருந்து கொண்டிருக்கின்ற சூழலிலும் எங்களுடைய இந்த மனித உரிமை மீறல் என்பது, மனித உரிமை பிரச்சனை என்பது தீர்க்கப்படுகின்ற வகையிலே இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும். ஆகவே அந்த அரசாங்கம் செயல்படுகின்ற நிலை எனக்கு முன் பேசிய கௌரவ கயேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னது போல உங்களுடைய நல்லெண்ணத்தை எங்களுடைய தமிழ் பேசும் மக்களுக்கு நீங்கள் உங்களுடைய நடவடிக்கையின் ஊடாக அதை எடுத்து காட்டுகின்ற வகையிலே தான் அந்த மக்கள் உங்களோடு இணைந்து வாழுகின்ற ஒரு அபிப்பிராயத்தை பெறுகின்ற சந்தர்ப்பத்தை உருவாக்குவார்கள். நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த மக்களுடைய சிந்தனை இன்றைக்கு உங்களுக்கு வாக்காக மாறி இருக்கிறது, ஒரு நம்பிக்கையை ஊட்டி இருக்கிறது. நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த வாக்கு உரிமையை உங்களுக்கு தந்திருக்கின்ற அதே மக்கள் இன்றைக்கு தங்களுடைய சுதந்திரமான வாழ்க்கையை அனுபவிக்கின்ற வகையிலே அதை உங்களிடம் எதிர்பார்ப்பது என்பது தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே பேச்சளவிலே நீங்கள் இருக்காது ஒரு நல்ல சமிஞ்சையை எப்படி உங்கள் மீது நம்பிக்கை வைத்து தமிழ் பேசும் முஸ்லிம் மக்கள் தமிழர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் ஒரு பாரிய
අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கிறார்கள் என்றால் அது ஒரு நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு தான் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதை நீங்கள் நாசமாக்காது அதை கையிலே பிடித்து கொண்டு உங்களுடைய அந்த நம்பிக்கையை தமிழ் தரப்புக்கு காட்டுவதனூடாக இந்த தேசத்திலே எல்லோரும் ஒன்றாக வாழுகின்ற அந்த விடயத்தை நாங்கள் செய்வோம் என்ற நம்பிக்கையை நீங்கள் ஊட்ட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி, வணக்கம்.